வணக்கம். துபாயில் நடந்த விமான கண்காட்சி நிகழ்வில் ஏற்பட்ட சோக சம்பவம் நாட்டை நேசிக்கும் மக்கள் அனைவருக்கும் வேதனையை ஏற்படுத்தியது. அந்த விபத்துக்கு பிறகு மிகவும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியும் கவலையில் ஆழ்த்தியும் உள்ள ஒரு விஷயம் என்னவென்றால், நமது தாய்நாட்டிற்குள் இருப்பவர்களே நமது நாட்டிற்கு எதிராக பேசுவதுதான். அந்த நிகழ்ச்சியை குறிப்பிட்டு சொந்த நாட்டிற்கு எதிராகவே பேசும் ஈனர்களுக்கு சரியான சவுக்கடியாக ஒரு செய்தி வெளியாகியுள்ளது. இப்போது துபாயில் நடந்த விமான கண்காட்சியில் காட்டப்பட்ட நமது இந்தியாவின் brahmos ஏவுகணை உலகம் முழுவதும் உள்ள நாடுகளின் கவனத்தை பெரிதும் ஈர்த்திருக்கிறது. ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையில் கிடைத்த வெற்றிக்கு பிறகு இந்தியாவின் brahmos ஏவுகணை மீது வெளிநாடுகளின் ஆர்வம் பல மடங்கு அதிகரித்திருக்கிறது. உலகில் பல பகுதிகளில் இணையத்தில் brahmos ஏவுகணை பற்றிய தேடல் மூன்று முதல் ஏழு மடங்கு வரை அதிகமாகியிருக்கிறது. வளைகுடா நாடுகள், ஆசியா, ஆப்பிரிக்கா, தென் அமெரிக்கா போன்ற பகுதிகளில் இருந்து வந்த பிரதிநிதிகள் துபாய் விமான கண்காட்சியில் நமது brahmos ஏவுகணை பற்றி மிக விரிவாக கேட்டு தெரிந்து கொண்டிருக்கிறார்கள். நிலத்திலிருந்தும் கடலில் இருந்தும் வானிலிருந்தும் ஏவக்கூடிய இந்த ஏவுகணையின் சக்தி வாய்ந்த தன்மையையும் பல வகையான பயன்களையும் மக்களுக்கு காட்டுவதற்கு அந்த விமான காட்சி ஒரு முக்கியமான வாய்ப்பாக அமைந்திருக்கிறது. இந்தோனேசியா உட்பட பல தென்கிழக்காசிய நாடுகள் brahmos ஏவுகணையை வாங்கியாக வேண்டும் என்ற முனைப்பில் இருக்கின்றன. அதற்காக இந்தோனேசியாவுடன் நடக்க இருக்கும் ஒப்பந்தத்தின் மதிப்பு சுமார் நானூற்று ஐம்பது மில்லியன் அமெரிக்க டாலர்களாகும். brahmos ஏவுகணையை வாங்குவதற்கு மிக தீவிரமாக செயல்பட்டு வரும் முதல் நாடு வியட்நாம் ஆகும். அந்த பகுதியில் உள்ள சண்டை சச்சரவுகளுக்கு இடையே தமது கடல் மற்றும் வான் பாதுகாப்பை மேம்படுத்துவதற்காக எழுநூறு மில்லியன் டாலர் மதிப்புள்ள ஒப்பந்தத்தில் கையெழுத்திட வியட்நாம் தயாராகிறது. இரண்டாவது நாடு இந்தோனேசியாவாகும். இருநூற்று தொன்னூறு கிலோமீட்டர் தொலைவு வரை செல்லக்கூடிய இந்த ஏவுகணைக்காக நானூற்று ஐம்பது மில்லியன் டாலர் ஒப்பந்தத்திற்கான பேச்சுவார்த்தைகளில் பிலிப்பைன்ஸ், வியட்நாமுக்கு அடுத்தபடியாக இந்தோனேசியாவும் முன்னேறி வருகிறது. அடுத்தபடியாக மத்திய கிழக்கு நாடுகளில் தொடக்கம் முதலே மிகவும் ஆர்வம் காட்டி வரும் நாடுகளில் ஒன்றாகும் ஐக்கிய அரபு அமீரகம். முன்னூறு கிலோமீட்டர் தொலைவு வரை செல்லக்கூடிய brahmos என்ஜி ஏவுகணை உள்ளிட்டவற்றை வாங்குவதற்கான பேச்சுவார்த்தைகள் நடந்து வருகின்றன. நான்காவது நாடு சவுதி அரேபியாவாகும். கோவிட் தொற்று நோய்க்கு பிறகு நிறுத்தப்பட்டிருந்த பேச்சுவார்த்தைகள் மீண்டும் தொடங்கப்பட்டுள்ளதாக தெரிகிறது. ஆனால் இப்போது பாகிஸ்தானுடன் சவுதி பாதுகாப்பு ஒப்பந்தத்தில் ஈடுபட்டுள்ளதால் இந்தியா brahmos ஏவுகணையை கொடுக்குமா என்பது சந்தேகம்தான். அத்துடன் ரஷ்யாவின் சுகோய் எஸ்யூ தேர்ட்டி எம்கேஐ விமானங்களில் இருந்து ஏவக்கூடிய ஏவுகணைகளில் மலேசியா நாட்டிற்கு ஆர்வம் உள்ளது. மேலும் பிலிப்பைன்ஸ் brahmos ஏவுகணையை வாங்குவதற்கான ஒப்பந்தத்தில் ஏற்கனவே கையெழுத்திட்டு வாங்கியும் உள்ள ஒரு நாடாகும். முன்பே செய்து கொள்ளப்பட்ட ஒப்பந்தங்களின் அடிப்படையில் மேலும் ஏவுகணைகளை வழங்கும் பணிகள் பின்னணியில் நடந்து வருவதாக தெரிகிறது. Thailand, Singapore, Brunei, Egypt, Qatar, Oman, Brazil, Chile, Argentina, Venezuela போன்ற நாடுகளும் brahmos ஏவுகணையை வாங்குவது குறித்து ஆலோசித்து வருகின்றன. வியட்நாம், இந்தோனேசியா, ஐக்கிய அரபு அமீரகம் ஆகிய நாடுகள் brahmos ஏவுகணை வாங்கும் பேச்சுவார்த்தையை விரைவில் முடிக்க தயாராக இருக்கும் நாடுகளாகும். ஜெய்ஹிந்த்.